நானும் என் வீட்டுக்காரன் கர்த்தரே சேவிப்போம். எங்கள் சபை அப்படி தான். நான் நம்பர்ஸும் சொல்கிறதில்ல, மெம்பர்ஸும் சொல்கிறேன், இவ்வளோ பேருன்னு கேட்குறது குசும்புத்தனமாக வேணையாக கேட்கும். நம்ம எல்லாமே சொல்ல முடியும். இலக்கம் பார்க்கக்கூடாது. தாவீது அந்த தொகை இலக்கம் பார்க்க போய் தான் பிசாசு உள்ளே போனான் ஊழியத்துக்குள்ள. அப்புறம் அழுது, பாவம் ஆண்டவரே, இந்த ஆடுகள் என்ன பண்ணிட்டுரு, நானெல்லாம் தவறு பண்ணேன், என்னை போட்டு வாட்டுங்க, வதைங்க, வாதிங்க, இது என்ன பண்ணிட்டுரு. 3 நாள் தண்டனை 1.5 நாளில் முடிஞ்சிச்சு. கர்த்தர் மனதுருக்குனார். சிட்சித்தாலும் காயப்படுத்தாலும் கட்டு போடுகிற தேவன் அவர். அதனால் நாங்கள் நம்ம எல்லாம் ஊழியக்காரர்களாக நம்ம வண்டி அதில் தான் ஓடுது. தேவனுடைய மனதுருக்கத்துலன்னு சொல்கிறேன். அவரை போல இரக்கம் யாருக்கும் இல்லை. நம்ம போய் நம்பி ஊழியத்தை கொடுப்பாங்களே யாருன்னா, ஆனால் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அந்த எண்ணம் தான் பேதுருக்கு. அதை காசாக்கக்கூடாது, அதை நம்ம காசு பண்ணக்கூடாது, இதை வந்து நம்ம கர்த்தருக்காக செய்யணும். கர்த்தராக பார்த்து நம்மளை ஆசீர்வதிப்பார். அவர் சிந்தை முழுவதும் வந்து ஆத்துமாக்கள், தேவ செய்தி, தேவருக்கு கர்த்தருடைய உபதேசம். அடுத்தது என்னடா இன்னைக்கு யாரும் வந்து நம்மளை பிடிக்கலையே, சிறையில் போடலையே, இந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு ஆத்துமாக்கள் வரணும், இல்லை போர் சேவர்கள் வந்து அவரை கூட்டின்னு போகணும். இன்றைக்கி எவ்வளோ கலெக்ஷனு அந்த மாதிரிலாம் பார்க்கல அவர். இன்றைக்கி எவ்வளோ தேறிச்சின்னு கேட்டால் சொல்ல, நான் ரெண்ட் கட்டணும், வாடகை கட்டணும், எல்லாம் கட்டணும், எல்லாம் கட்டணும், எல்லாம் விசுவாசத்தில் செய்யணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. இப்போ பாவக்கட்டிலும் கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறது விசுவாசியா ஊழியக்காரனா? யார்கிட்ட இதெல்லாம் கற்றுக்கிறது? இப்போ நான் எப்படி இருக்கணும், நாளைக்கு நீங்கள் ஊழிய ஆரம்பிக்கிறப்போ இது கொஞ்சமாவது ஒட்டும், அது இந்த ஆவி கொஞ்சம் இறங்கும். அதனால தான் இது பரிசுத்த ஆவியாக இருந்துச்சுன்னா, இந்த ஆவி பரிசுத்த ஆவியாக உங்கள் மேலே இறங்குச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். அதுதான் பவுல் அடிகளார் செஞ்ச ஊழியத்தில் அவர் கை வச்சோன்னே அந்த வரங்கள் செயல்பட ஆரம்பிக்கிறது. பேதுரு மேலே, மன்னிக்கும், தீமோத்தி மேலே கை வச்சோன்னே, நான் உன் மீது கை வைத்த பொழுது நீ பெற்றுக்கொண்ட வனத்தை அனல் மூட்டி எழுப்புன்னு சொல்கிறார் தீமோத்திக்கு. உள்ளே இருக்கிறது அப்படியே வெளில வரும். நான் ஒரு பயங்கரமான ஒரு வியாபாரி மாதிரி இது ஊழியத்தை வியாபாரமாக பண்ணி கொண்டிருந்தால் வருகிற சீடர்கள், ஆமாம் விசுவாசிகள் நாளைக்கு அவங்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதே மாதிரி ஊழியம் செய்யணும்னு சொல்ல, ஊழியத்தை இப்படி ஒரு வணிகமயமாக போய் கொண்டிருக்கும். ஏன்னா அவர் தலைவரே அப்படி தானே சொல்லி கொடுத்தாரு, அதில் தப்பே தெரியாது. ஆசான் எப்படி அப்படி தான், மெய்ப்பன் எப்படி அப்படி தான் ஆடுகள். உன் பாவக்கட்டில் போய் மாட்டிக்குவோம். வரும்போது சும்மா வரக்கூடாது, நீங்கள் வெறும் கையோடு வரக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது புலம்பல்ல அப்படின்வாங்க. ஆனால் அதே புலம்பல்ல சொல்லுது, வெறும் கையை சமத்தில் நிற்கக்கூடாது, கரங்களில் இருதயத்தை ஏந்தி கொண்டு காட்டுங்க. உங்கள் கிரியை காட்டுறது. உள்ளே விட்டு கையை விட்டு எடுவோம் முடியும் இருதயத்தை.